Sengottaiyan இன்னும் ஒரு இன்னைக்கு நேற்று சேர்ந்தார், முன்னாள் செய்தியாளர், நேற்று செய்தி, இன்னைக்கு செய்தி, அப்புறம் நாளையிலேருந்து அது மறந்துடும். 2000 ஓட்டு 3000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் எக்ஸ்ட்ரா ஆக போதா செங்கோட்டையனால? அப்படின்னா நீங்கள் சொல்கிற அந்த பத்திரிகையில் காட்டுற அந்த பிம்பம் தலைப்பு செய்தியிலலாம் எனக்கு வந்து இருக்குது, அதனால் பெரிய இம்பேக்ட் ஆகிடும். அப்படியெல்லாம் பெரிய இம்பேக்ட் ஆகியிருந்தாருன்னா இவர் தாங்க அதிமுக தலைமை பண்புல உக்காந்துருப்பாரு. இப்போது செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு புதுசாக தாவேக்கால போய் சேர்ந்தவொன்னா தவெகவை அப்படியே தூக்கி நிறுத்தி தவெகவை ஆட்சியை வளர வச்சிருவாருன்னா, செங்கோட்டையன் அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு கட்சிக்காரங்களாம் யார் பின்னாடி போய் நின்று இருப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக? அவ்வளோ பெரிய வித்தகாராக இருந்தா தாவேக்கானுடைய கொள்கை தலைவர்கள். அப்புறம் விஜய், இந்த பேனரை நீங்கள் மொத்தமாக எடுத்து க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா விஜயும் அவர் கொள்கை தலைவரும் 40% இடம். செங்கோட்டையன் எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் தாத்தா அண்ணா பார்த்தீங்கன்னா 60%. தாவேக்கான்னு ஒரு ஐடென்டிட்டி அவர் சொன்னார் இல்லையா, நாங்கள் வந்து மாற்று, நாங்கள் வந்து புதுசு, நாங்கள் வந்து ஒரு சில விஷயத்தை மாற்ற பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம் சொல்கிறாங்க.
ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம் யாருக்கு? உங்களுக்கா? அதான் கேள்வி. திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம். வழக்கமாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் திமுக ஜெயிச்சதே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி 96ல் ஜெயிச்சிருக்காங்க. 30 வருஷத்துக்கு பின்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி உதயசூரியன் ஜெயிச்சுது அப்படின்ற அந்த பெருமையை வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் திமுகவுக்கு செய்து கொடுப்பார். அப்போ 5 மாதத்துக்கு 20 வாரம். இப்போ விஜய் சாருக்கு வந்து வாரத்தில் 2 நாள் தான் ஒர்க் பண்ணுவார் அவர். இப்போ வாரத்தில் 2 நாள் தான் ஒர்க் பண்ணுவார்னா அவருக்கு வந்து ஒரு 70 நாள் தான் கையிலே இருக்குது. நான் லாஸ்ட்டு ஒரு மாதம் நான் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். 70 நாளில் 234 தொகுதி சுற்றி வருதுன்றது விளையாட்டு அல்ல. இவங்க என்ன நினச்சின்னுக்கிறாங்க, வரும் அப்படியே ப்ரோ கான்ஃபிடண்ட்டாக இருங்க அப்படின்னு ஒரு 30 நிமிஷம் டிஎம்கேவை திட்டி பேசிட்டா எல்லாமே அதோட அரசியல் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. உஷாராக எங்கன்னா போய் கூட்டணி கிட்டணி சேர்த்துட்டா அவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்து பாதி வேலையை பலு கம்மி பண்ணி விட இவர் தப்பிச்சிருவார். நான் ஒரு பத்திரிகையாளராக என்ன பண்ணேன்னா, அவர் தனியாக தான் நிற்கணும். தனியாக நின்று அது என்ன நடக்குதுன்றதை நாட்டு மக்கள் பார்க்கணும், நானும் அதை பார்க்கணும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தவெகவில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்து விட்டார். காரில் கொடியெல்லாம் மாற்றியாச்சு. கட்சி அலுவலகத்தில் அந்த பழைய படத்தை எடுத்துகிட்டு எம்ஜிஆர், அண்ணா, ஜெயலலிதா, இந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் செங்கோட்டையன் படத்தெல்லாம் மாட்டியாச்சு. 2026 விஜயை ஆட்சி பீடத்தில் அமர வைப்போம், ஒரு புரட்சி ஏற்படும்னு செங்கோட்டையன் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. தவெகவுடைய தொண்டர்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. செங்கோட்டையன் வந்துட்டார், இந்த தேர்தலில் நமக்கு தான் வெற்றி அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சமூக வலைதளங்களில் பரப்புகிறாங்க. இந்த செங்கோட்டையனுடைய இணைப்பும் செங்கோட்டையன் சேர்ந்ததுனாலேயே ஒரு வெற்றி கிடைக்கும்னு தவெகவினர் விஜய் உட்பட எல்லோருமே நினைக்கிறாங்கல்ல, இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஊடக செய்தி என்பது ஒரு பர்செப்ஷன், ஊடக வெளிச்சம் என்பது ஒரு தாக்கத்தை வந்து உருவாக்கும். என்ன மாதிரி தாக்கம்னா உங்களை பிரபலமாக்கும், உங்களை பற்றின ஒரு பேசுபொருள் இருக்கும், உங்களை பற்றின ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கும்.
இது வந்து தாவேக்காக்கு சமீபமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. இதில் அதிமுகவுக்கு ஒரு சில சறுக்குகள் நடக்குது. இப்போ இதை ரெண்டுத்தையும் வச்சு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பற்றி தான் எல்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் செங்கோட்டையன் கூட நேற்று இதை தான் சொன்னார். நான் செய்தி சேனலில் ஓனருங்க கிட்டலாம் பேசினேன், விஜய் சார் நியூஸ் போட்டால் 1 கோடி பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ 1 கோடி பேர் பார்க்குறாங்கன்றதுனால ஜெயிச்சிருவோம், தேர்தலில் வெற்றி பெற்றுவோம்னு நினைக்கிறதுன்றது அது வந்து எந்தளவுக்கு புரிதல் இல்லாத ஒரு தன்மை அப்படின்றது அவங்களுக்கு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தெரியும். அப்போது ஊடகத்தில் பேசு பொருளாக இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ செங்கோட்டையன் இன்னும் ஒரு இன்னைக்கு நேற்று சேர்ந்தார், முன்னாள் செய்தியாளர், நேற்று செய்தி, இன்னைக்கு செய்தி, அப்புறம் நாளையிலேருந்து அது மறந்துடும். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையம் போகிறாங்க, அவங்க அங்கே என்ன பேசுகிறாங்க என்ன பண்ண போகிறாங்கன்றது பார்க்கணும். இது இவ்வளோ தான் நான் இது மொத்தமாக இந்த கோபிச்செட்டிப்பாளையத்தோட அரசியல் பார்க்குறேன். இப்போது அவரோட அந்த பேனர் பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கி காலையிலேருந்து அதுவும் இப்போ திருப்பி வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கு. என்னென்னா அம்மையார் ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் செங்கோட்டையன் அவர்கள், அப்புறம் அண்ணா, அப்புறம் பேரறிஞர் அண்ணா, அப்புறம் 5 இந்து தலைவர்கள், தாவேக்கானுடைய கொள்கை தலைவர்கள், அப்புறம் விஜய்.
பேரறிஞரானா
இந்த பேனரை நீங்கள் மொத்தமாக எடுத்து க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா விஜயும் அவர் கொள்கை தலைவரும் 40% இடம். செங்கோட்டையன், எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் தாத்தா அண்ணா பார்த்தீங்கன்னா 60%. அப்போ அந்த நீங்கள் அந்த போர்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இது இப்படியே போகுமானால் தாவேக்கான்னு ஒரு ஐடென்டிட்டி அவர் சொன்னார் இல்லையா, நாங்கள் வந்து மாற்று, நாங்கள் வந்து புதுசு, நாங்கள் வந்து ஒரு சில விஷயத்தை மாற்ற பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்போது விஜய் அவர்கள் பண்ணுறது சராசரி அரசியல்.
ஜனநாயகம்ங்கிறாங்க. அது
இல்லை ஜனநாயகம்னா வந்து உங்களுக்கு
எல்லாரையுமே ஏற்றுக்கிறது ஒரு ஜனநாயகம், அதுதான் விஜய் பண்ணுறாரு, அதுதான் ஜனநாயக கட்சி அப்படின்னு செங்கோட்டையன் சொல்கிறார்.
இல்லை. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் பேர் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, அப்புறம் சாராய ஆலை நடத்துகிறவங்களாம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஊழல் கேஸில் ஜெயிலுக்கு போனவங்க, இல்லை மாற்றுக் கட்சியிலலாம் இருப்பாங்க. அவங்களும் வந்தாலும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஜனநாயகமாக ஆகிடும். அதான் ஜனநாயகன்றது என்ன, ஒரு படம் எடுத்து பணம் பண்ணணும், அது படம். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஜனநாயகமாக பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோதான். அதில் இப்போ வந்து இப்போ மாற்றுன்னெலாம் எதுக்கு சொல்கிறீங்க?
இல்லை, நீங்கள் எந்த கட்சியிலேருந்து வாரீங்களோ அந்த தலைவர் ஃபோட்டோ வச்சுக்கலாம், நீங்கள் விஜய் ஃபோட்டோ தான் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்குது கட்சியில்.
சுதந்திரம்லாம் இருக்குங்க, இது எவ்வளோ நாள் போகுன்றது பார்க்கணும். இப்போ நாளைக்கு வந்து விஜயகாந்த் கட்சியிலேருந்து ஒருத்தர் வராரு, ரைட்டுங்களா? அவர் என்ன பண்ணுவார்? கேப்டன் ஃபோட்டோ வைக்கிறாரு. வெறுமனே கேப்டன் ஃபோட்டோ விட்டால் அந்நியார் விடுவாங்களா? சரி, அண்ணியும் நமக்கு வந்து அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆனப்போ அப்போ அன்றைக்கி வந்து அண்ணி வந்து கெடுத்து விடலை, அண்ணி படமும் வச்சுக்கிறாரு, அப்புறம் இவர் படமும் வச்சுக்கிறாரு. இது இது வச்சுட்டு இந்த சைடு திருப்பி விஜய், அப்புறம் அந்த 5 சின்ன கொள்கை தலைவர்கள்லாம் பாருங்க குட்டி குட்டியாக ஆகிட்டாங்க புதுசாக வர வர. அதை தான் சொல்கிறேன், இதெல்லாம் முரண். அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இது இது நடக்கும். இது வந்து கிண்டல் பண்ணலாம், பட் அதுதான் யதார்த்தம். அதனால் பார்க்கணும் விஜயோட அரசியல் எப்படியெல்லாம் போக போகுது. நான் என்ன பார்க்குறேன்னா, இனிமேல் ஊழலுன்னெலாம் பேசக்கூடாது.
என்றைக்கு அம்மையார் ஜெயலலிதாவை வந்து நீங்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா பற்றி மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறது கிடையாது. ஆனால் அவங்க ஃபோட்டோவை நீங்கள் வைக்கிறீங்கன்னு போது இதெல்லாம் அதிமுகவில் கூர்ந்து கவனிப்பாங்க. அவங்களுக்கு அதில் பிரச்சனை கிடையாது. அவங்கள பொறுத்தவரையிலும் அம்மையார் ஜெயலலிதா இன்றைக்கி உயிரோடு இருந்தாங்கன்னா அதிமுக திருப்பி ஆட்சிக்கு வந்துடும், அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. ஆனால் அவங்க பேரை சொல்லி அவங்க ஓட்டு வாங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது நீங்களும் அதே மாதிரி படத்தெல்லாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னும் போது அது கண்டிப்பாக இதனால் ஒரு சில பிரச்சனைகள் வரும். அப்போ விஜய் வந்து அவருக்கு கொஞ்சம் அந்த நிதர்சனமான உண்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. ஃபஸ்ட்டு என்ன நினச்சாரு, விஜயின்ற ஒரு முகத்தையும் ஒரு வசீகரத்தை காட்டியே வந்து இவர் வந்து 214 தொகுதியும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு கொள்கை தலைவர்கள் மாதிரி ஒரு 5 பேரை வச்சார். அதுக்கப்புறம் வேலை ஆகலை. அப்புறமா என்ன பண்ணார், நம்மளோட ஃபஸ்ட்டு தாத்தாவை போய் கூட்டின்னு வந்தார். யார்? அண்ணா. அண்ணா படத்தை வச்சார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், என்னடா அண்ணாவை வச்சா ஒன்றும் பெருசாக நமக்கு வந்து வேலை ஆகலை பொழுது. அவங்க சொன்ன அறிவு தான் உங்களுக்கு பயன்படும், அவங்களோட புகைப்படம் பயன்படாது. அப்போ அண்ணா போய் சொன்ன அரசியலை மறந்துட்டார், மக்களை போய் சந்திக்கிறத மறந்துட்டார். அண்ணா வச்சார். அப்புறம் இதுவும் பத்தலை, அப்போ என்ன பண்ணுறது, சரி ரைட்டு எம்ஜிஆரே சேர்றது. அப்புறம் எம்ஜிஆர் சேர்த்தினார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், சரி இன்னமும் பத்தலை, மாசு மாசு எல்லாம் இருக்குது, பட்டு அதுக்கு பின்னாடி ஒன்றும் இல்லை, பிரச்சனையாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது, சரி ரைட்டு செங்கோட்டையனும் சேர்த்துக்கோ. செங்கோட்டையன் அவர் என்ன பண்ணுறாரு, அம்மாவை நான் இட்டுன்னு வந்துடுறேன், அம்மா படமாக வச்சுக்கிறேன். அப்போது திடீர்னு யாருன்னா ஒரு வயசானவங்க நாளைக்கு அந்த பக்கம் போகிறாங்க, பார்க்குறாங்க, டெய்லி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். செங்கோட்டையன், புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், அறிஞர் அண்ணா, அவங்க அந்த கட்சிக்காரங்கெல்லாம் பார்க்கும்போது ஓ பரவாயில்ல அண்ணன் இன்னும் இங்கே தான் இருக்கிறாரு, அதனால் நம்ம ரெட்டையிலேயே ஓட்டு போட்டுருவோம். மாற்றி போட்டால் என்ன பண்ணுவீங்க? அதனால் அதெல்லாம் வந்து ஒரு முரண். அந்த முரணை அவர் எப்படி சமாளித்து எப்படி அரசியல் பண்ண போகிறான்றதை நம்ம பார்க்கணும்.
ஆனால் இப்போ செங்கோட்டையன் ரொம்ப உறுதியாக சொல்கிறார்ல, 28% வாக்கு வங்கி ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது, இன்னும் தேவை வந்து ஒரு 10% தான், அது இளைஞர்கள் பார்த்து கொள்வாங்க, 2026 நம்ம தான் கண்டிப்பாக ஆட்சின்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறார்ல.
இந்த ஒரு காமெடி ஒன்று வருங்க. ஒரு ஒரு சேர் கடை கம்பெனியில் வந்துட்டு ஏலம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்டு போய் விடுவாங்க பாண்டியராஜன் அவர்கள். 2000, 4000, 6000ன்னொன்னே அவர் வந்து அந்த சேரு இந்த ஏலம் விடுற கம்பெனிக்காரர் ரொம்ப குஷியாயிருவார். அந்த மாதிரி இது வந்து ஏலக்கடைக்கார கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு. 28% இவங்களுக்கு இருக்குதுன்னு யார் சொன்னாங்க?
செங்கோட்டையன் ஆதவ் அர்ஜுனாட்ட சொன்னதாக.
நான் என்ன சொன்னேன்னா 28 சொல்லாதீங்க, 48ன்னு சொல்லுங்கள். 48 தான் வெற்றி நம்பர். 48ன்னா முடிஞ்சு போயிடுச்சு இல்லை. ஒரே தேர்தலில் நீங்கள் திமுகவும் வீழ்த்திடலாம், அண்ணா திமுகவும் வீழ்த்திடலாம். இன்னும் 20 தானே கம்மி. அது ஒன்று யாருன்னா வந்து பார்க்க போகிறோம், அதையும் சேர்த்து சொல்லி 48% இருக்குன்னு சொல்லிடுங்க. அப்போது பிரச்சனையே இருக்காது. லாஜிக்கு அதெல்லாம் அப்புறம் யாருன்னா யாரு கேட்டாலும் 48% இருக்குங்க. தாவேக்காக்கு 48%. தவெக மொதல் தேர்தலே வந்து 200 சீட்டு இல்லை ஒரு 150 சீட்டு ஜெயிக்கிறோம். விஜய் சார் வந்து செக்ரட்டரியேட்டில் உக்காடுறாரு. டெப்டி சிஎம்மா ஆதவர்ஜுனாவா இல்லை புஸ்ஸி ஆனந்தா இல்லை செந்தில் இது செங்கோட்டையனா இன்னும் முடிவு பண்ணல. அப்படி வேணால் இதெல்லாம் கொளுத்தி போட்டுடலாம். 28%லாம் வந்து ஒரு மூத்த நிர்வாகி அவர் எப்படி இப்படிலாம் சொல்கிறாருன்னு தெரியல.
அதெல்லாம் வந்து ஒரு அதீத எண்ணோட்டம்.
இல்லை, இப்போ தவெக குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலுமே படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு கொண்டே வராங்கல்ல. இப்போது ஒரு ஒரு இது சேர்க்குறாங்க, கூட்டத்தை சேர்க்குறாங்க. இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள் வந்து பிரபலமான தமிழகம் முழுவதும் தெரிந்த ஒரு அரசியல்வாதி, அவர் போய் சேரும் பொழுது தவெகவுக்கு அது ஒரு பலம் தானே?
தாவேக்காக்கு அது பலம் தான், அதிலெல்லாம் டவுட்டெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு பலம்? இப்போ ஒரு 2000 ஓட்டு 3000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் எக்ஸ்ட்ரா ஆக போதா செங்கோட்டையனால? அப்படின்னா நீங்கள் சொல்கிற அந்த பத்திரிகையில் காட்டுற அந்த பிம்பம் தலைப்பு செய்தியிலலாம் எனக்கு வந்து இருக்குது. நான் தான் சொல்கிறேன், அது ஒரு நாள் செய்தி, 2 நாள் செய்தி, அதற்காக அது போடுறாங்க. செய்தி இல்லைன்னு சொல்ல, செய்தி அதனால் பெரிய இம்பேக்ட் ஆகிடும். அப்படியெல்லாம் பெரிய இம்பேக்ட் ஆகியிருந்தாருன்னா இவர் தாங்க அதிமுக தலைமை பண்புல உக்காந்துருப்பாரு. இப்போது செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு புதுசாக தாவேக்கால போய் சேர்ந்தவொன்னா தவெகவை அப்படியே தூக்கி நிறுத்தி தவெகவை ஆட்சியை வளர வச்சிருவாருன்னா, செங்கோட்டையன் அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு கட்சிக்காரங்களாம் யார் பின்னாடி போய் நின்று இருப்பாங்க ஆட்டோமேட்டிக்காக? அவ்வளோ பெரிய வித்தகாராக இருந்தா. ஆனால் அம்மா போயிட்டாங்கன்னா இனிமேல் நீங்கள் தானே செங்கோட்டையன் பேருக்கு ஏற்ற மாதிரிண்ணா நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கீங்க, நீங்கள் தான் சொல்லிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஊட்டாண்ட ஒரு 20,000 தொண்டர் போய் நின்று நீங்கள் தலைமை ஏற்றுக்கிறவங்களாம் நாங்கள் தூங்க மாட்டோம், நாங்கள் வீட்டுக்கு போக மாட்டோம்னு இருந்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கினப்ப உண்மையிலே செங்கோட்டையன் மாசாக இருந்தால் குறைஞ்சது ஒரு 2000 பேர் முற்றுகை போராட்டம் பண்ணியிருப்பாங்க, சேலத்துக்கு புறப்பட்டு போயிருப்பாங்க. இல்லைன்னா இங்கே லாய்ட்ஸ் காலனியில் வந்துட்டு அவங்களும் அதிமுக காரங்க தானே அன்றைக்கி தேதியில், யார் என்ன சொல்ல போகிறாங்க? ஒரு 100 பேர் 200 பேர் வந்து உள்ளிருப்பு போராட்டம். செங்கோட்டையனே நீங்கள் நீக்கினது தப்பு, அண்ணனை திருப்பி சேர்க்கணும், பொதுச் செயலாளருக்கு கோரிக்கை. அது மாதிரி எதனா நீங்கள் பார்த்தீங்களா? கெப்பாசிட்டிக்கு மீறப்பட்டு பேசப்படுகிறது. நான் அதை தான் சொல்ல வரேன். அவர் போய், அதாவது அவர் போய் சேர்ந்தது பலம், அதில் மாற்றுக்கருத்து இல்லை. கோபி செட்டிப்பாளையத்தில் தாவேக்காவுக்கு ஒரு நல்ல வேட்பாளர் கிடைத்திருக்கிறாரு, மகிழ்ச்சி.
ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம் சொல்கிறாங்க.
ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம் யாருக்கு? உங்களுக்கா? அதான் கேள்வி. திமுகவுக்கு ஒரு எம்எல்ஏ கன்ஃபார்ம். இப்போ இவரால் அப்படி வேணால் எடுத்துக்கலாம். வழக்கமாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் திமுக ஜெயிச்சதே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி 96ல் ஜெயிச்சிருக்கிறாங்க. 70 காலத்தில் இருந்து 2021 வரையிலும் திமுக ஒரே ஒரு தேர்தல் ஜெயிச்சிருக்கு. 8 தேர்தலும் 9 தேர்தல் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக தான் ஜெயிச்சிருக்கு. அதில் 8 வாட்டி செங்கோட்டையனே ஜெயிச்சிருக்காரு. இப்போ அங்கே இருக்கவங்களுக்கு எப்பா நல்ல வேலை போனார்ப்பா செங்கோட்டையன். ஒரு விஷயம் ஆனால் செங்கோட்டையன் அவர்களை பாராட்டும். செங்கோட்டையன் அவர்கள் குடும்பத்தில் எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அது உண்மையில் பாராட்டுற விஷயம். அவரோட மகன் இல்லை வேறு பசங்க இல்லை குழந்தை மகள் யாருன்னா இருக்குமென்னா அவங்களெல்லாம் அரசியலுக்கு கொண்டு வரலாம். அது உண்மையிலே இந்த வாரிசு அரசியல் அவர் பண்ணலாம். அது ஒண்டி தான் பாராட்டலாம்.
அது வேற, அது இருந்ததுன்னா இப்போ இருக்கிறவங்க கூட என்ன பண்ணியிருப்பாங்க, அவர் இந்நேரத்துக்கு வந்துட்டு இருப்பார் அரசியலில். ஐயோ செங்கோட்டையன் போனாலும் செங்கோட்டையன் பையன் அவர்கள்கிட்ட போய் அரசியல் பண்ணோமான்னு அந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எப்பா ஒரு சீனியர் போனார்ப்பா, அடுத்து அந்த வாய்ப்பு வேறு யாருக்கோ கிடைக்கும், ரெட்டலையில் நிற்கிற வாய்ப்பு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேற ஒரு கட்சிக்காரருக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் நின்று ஓட்டை பிரிக்கிறாருன்னா அங்கே வந்து மேபி 5 தேர்தல் 6 தேர்தலாக வந்து ரெட்டலையே ஜெயிச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ வேணால் ஒரு மாற்றம் வேணால் அங்கே வரலாம். 30 வருஷத்துக்கு பின்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி உதயசூரியன் ஜெயிச்சுது அப்படின்ற அந்த பெருமையை வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் திமுகவுக்கு செய்து கொடுப்பார்.
இப்போ செங்கோட்டையன் வந்து தாவேக்கால இணைந்த பிறகு அவருக்கு அந்த நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்குறாங்க. இல்லை தவெகவினர் செங்கோட்டையனை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் செங்கோட்டையன் தவெகவை அந்த அந்த தொண்டர்களை எப்படி ஏற்றுக்குவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நேற்றே அந்த துண்டெல்லாம் போட்டாங்க, வேண்டாம்னு சொல்கிறாரு, பல்வேறு குழப்பங்கள் இருக்குது.
இல்லை, அதுக்கு நிறைய பயிற்சி எடுக்கணும்.
இது தவெக செங்கோட்டையன் எப்படி ஒத்து போகும்னு பார்க்குறீங்க?
அதாவதுங்க, அது நிறைய பயிற்சி எடுக்கணும் ஐயா. அதாவது இவர் ஒருத்தர், அவங்க குரூப்பாக இருக்காங்க. அந்த துண்டை வந்து பார்த்திங்கன்னா அதிமுககாரங்க துண்டு எப்போ பொதுவாக போடுவாங்கன்னா கூட்டத்துக்கு போகும்போது அதில் பிரச்சாரம் பண்ணும்போது போடுவாங்க, மற்ற நேரத்தில் போட மாட்டாங்க. நேற்று கூட்டமும் கிடையாது, பிரச்சாரமும் கிடையாது. சரி ரைட்டு, தொண்டர்கள் போடுவாங்க, தலைவர்கள் பெருசாக அதை போட்டி காட்டிக்க மாட்டாங்க. இவர் தலைவர்னு நினச்சிக்கிட்டு இவர் போனார், ஆத வருஷனா என்ன அப்படிலாம் இல்லை அப்படின்னு போனார். அதனால தான் அவர் ஏற்றுக்கல. ஒன்று. ரெண்டாவது புகைப்படம், அம்மையார் புகைப்படம் வச்சுருக்காரு. அதை அநேகமாக நாளைக்கு நாளான்னைக்கு மாற்றிட்டு விஜய் இது வைப்பார். விஜய் இது வச்சாலும் பிரச்சனை, அம்மையார் ஜெயலலிதா அது வச்சாலும் பிரச்சனை. செங்கோட்டையனுக்கு எப்படி பண்ணாலும் அது இப்படி சொன்னாலும் நம்ம குறை சொல்லுவோம், அப்படி சொன்னாலும் நம்ம குறை சொல்லுவோம். அது பத்திரிகையாளர்களோட தன்மை. அது கட்சி மாறியாச்சு, அதை பற்றி இனிமேல் பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ நீங்கள் சொன்னது அது எந்த அளவுக்கு ஜெல்லாவாருன்னு இவர் இனிமேல் என்ன பண்ணணும்னா அடிக்கடி விஜய் சாரோட பாட்டெல்லாம் போட்டு ஸ்டெப்ஸு எல்லாம் மூவெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். நாங்கள் கூட்டத்துக்கு போகும்போது நீங்கள் வெறுமனே வைப்பு பண்ண தெரியணும் உங்களுக்கு. தாவேக்கால போனீங்கன்னா அது ஒரு ஃபீல். அது அந்த ஃபீல்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா தான் உங்களால் ஜெல் பண்ண முடியும். நீங்கள் அங்கே போயிட்டு பொறுமையாக இவர் இழுத்து இழுத்து பேசுவார் பாருங்கள், அந்த மாதிரிலாம் தமிழ் பேசிக்கிட்டு இருந்தால் அங்கே செட் ஆகாது. அதை அவர் பண்ணணும். அவங்கள வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மர்லாம் சாக்கு அடிக்கும்பா அப்படின்னு இந்த டெமோலாம் காட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கிரீஸு தடவாமல் நம்ம எப்படி கூட்டத்தை நடத்துறது. ஏன்னா இவர் வந்து இந்த கூட்டம் கூட்டி அந்த பொதுக்கூட்டங்கள் போடுறது செங்கோட்டையன் அவர்களுக்கு நல்லா தெரியும். அதனால் அந்த பயிற்சி இவர் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களோட ஒரு சில கலைகளை இவர் கற்றுக்கணும், கற்று தெரிஞ்சு அரசியல் பண்ணணும்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைந்ததற்கு பாஜகவுடைய நோக்கம் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. பாஜக தலைவர்களை போய் சந்திச்சுட்டு வந்தார், சந்திக்க போனார், அதனால தான் கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டுன்னு அவரே சொன்னார். இப்போ தாவேக்கால போய் இணைஞ்சிருக்காரு, இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குன்னு ஒரு காரணம் கற்பிக்கிறாங்களா? அது குறித்து உங்களுடைய பார்வை?
பாரதிய ஜனதா இதுக்கு பின்னாடி காரணமாக இருக்கோ இல்லையோ, பட் பாரதிய ஜனதா கட்சி தேவைப்பட்டால் இவரை வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லாகவும் ஒரு டிரான்ஸ்ஃபார்மராக யூஸ் பண்ணுவோம். காரணம் என்னென்னா இவர் அடிக்கடி போயிட்டு வந்தவர் தான் பாஜக கூட. இவர் என்றைக்குமே வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களையோ இல்லை அமித்ஷா அவர்களையோ விமர்சித்தோ இல்லை அவர்களோட அரசியல் தன்மை குறித்து பேசினதே கிடையாது. ஆனால் அடிக்கடி போய் சந்திப்பார்.
பின் என்ன செய்தீர்கள்? EVKS கேட்பார், பின் என்ன செய்தீர்கள்? அரை மணி நேரம் பின் என்ன பேசினீர்கள்னா அது நாட்டு மக்கள் அறிவார் சொல்லிட்டு போயிடுவார். அது என்னன்னு சொல்ல மாட்டார். ஒரு GST பிரச்சனையோ இல்லை முல்லை பெரியாறு அணை பிரச்சனையோ இல்லை காவேரி பிரச்சனையாகவோ, அதாவது அத்திக்கடவு அவிநாசியில் வந்து புகைப்படம் வைக்கல அம்மையார் ஜெயலலிதான் பிரச்சனை பண்ணார். இதே தமிழகத்துக்கு எவ்வளோ விஷயங்களில் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி எதுவுமே பண்ணல. அதை பற்றி எதனா பேசியிருப்பாரா? பேசுனது. அதனால் அவருக்கு வந்து பிஜேபியோட ஒரு நல்ல நட்புறவு இருக்குது. ஆனால் தற்போது வந்து ஒரு மனக்கசப்பு இருக்குது. அவருக்கு வந்து EPS கிட்ட வந்து பேசி கீசி இவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் தடுத்து நிப்பாட்டலை அப்படின்ற அந்த கோபம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கோபத்தை வைத்து இவர் வந்து தவெக அதிமுக கூட்டணி வராமல் இருக்கலாம்னு கூட அவர் நினைக்கலாம். ஆனால் பிஜேபி வந்து அவ்வளோ லூஸில் விட மாட்டாங்க. பிஜேபி என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணி நியூ இயர் வாழ்த்து சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் பொங்கல் வாழ்த்து சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் பொங்கல் நியூ இயர்லாம் முடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் டெல்லி வந்து போங்கன்னு. இவரும் பழக்க தோசத்தில் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போனோன்னா லபக்குன்னு உட்கார வச்சு பிடிச்சி இது மாதிரிலாம் இருக்குது சிபிஐ, இதெல்லாம் வீடியோலாம் நீங்களாம் பாருங்கள், எப்படிலாம் நடந்திருக்காரு, இதெல்லாம் வந்து விசாரணைனா என்ன இது, அது மாதிரி இதெல்லாம் நடக்கும். பிஹைண்ட் the scene அரசு நம்ம பார்க்குற
இல்லை, அவர் தான் தெளிவுபடுத்துறாரு. என்னைய பாஜக தேசிய கட்சியும் கூப்பிடலை, திமுக கட்சியும் கூப்பிடலை, நானாக முடிவெடுத்து தான் வந்து தெளிவுபடுத்துறாரு. ஆனாலுமே இந்த விமர்சனங்கள்
இல்லையே. நேற்று கேட்ட கேள்வி என்ன, சேகர்பாபு அவர்களை நீங்கள் சந்தித்தீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. சந்தித்த சந்திக்கலைன்றது பொருள், புகைப்படம் இருந்தால் காட்டுங்கன்னு. சட்டமன்றத்து உள்ளேயோ இல்லை அந்த இடத்துல அனுமதிக்கப்பட்டவங்கள தான் புகைப்படம் எடுக்கும். இப்போ நீங்களே போய் நேற்று தாவேக்கால சேர்ந்தீங்க, ஃபோட்டோகிராஃபர் இல்லாமல் உள்ளே விட்டீங்க. நீங்களாக பார்த்து கொடுக்குற விஷுவல் நீங்கள் அலோவ் பண்ணுற ஏரியாவில் தான் வந்து நிற்க முடியும். அதனால் நான் சந்திக்கலை, இல்லை நான் போனால் அவர் எதிரில் வந்தார், நிறைய முறை பார்த்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ன்ற முறையில் பழக்கம், நான் சிரித்தேன் அவர் சிரித்தேன் அவ்வளோதான் அப்படின்னா யதார்த்தம். நான் சந்திக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை, அது வியூகம், அதன் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாது, புகைப்படம் இருந்தால் காட்டுங்க அப்படின்ற மாதிரி அவர் எல்லாத்தையுமே கடந்து போவார். அதனால் பிஜேபி இஷ்யூத்துலேயுமே அவர் என்ன பண்ணுவார்னா கடந்து போவார். ஆனால் பிஜேபி வந்து கண்டிப்பாக பிஜேபி வந்து இன்றைக்கி தாவேக்கால இருக்கிற எந்த நிர்வாகி கூட வேணால் அவங்க ஃபோன் பண்ணி பேச முடியும். அவங்க பேச முடியலைன்னா சிபிஐ மூலிமா பேசுவாங்க. சிபிஐ மூலமாக பேசும்போது இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக பேசும்போது நீங்கள் ஏன் இப்படி யோசிக்க மாட்டேன்றோம்? ஆதவர்ஜுனா டெல்லி போனார், எப்போ போனார்? கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி போனார். ஆனால் கேட்டதுக்கு கூடைப்பந்து ஆட்டத்துக்கு நான் கலந்துக்க போகிறேன், அதை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் டெல்லிக்கு போகிறாரு. அருண்ராஜ் டெல்லியில் தான் அந்த கான்டாக்டு ஆஃபீஸரு அந்த அதிகாரி மையம்லாம் இருக்குது. அவர் ஒரு இன்கம் டேக்ஸ் துறையை சார்ந்தவர், அவர் இருக்கிறாரு. இப்போ இவரும் டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வருவார். இப்போ 3 பேர் இருக்கிறாங்களா அவங்க டீமில் டெல்லிக்கு போகிறவங்க? இப்போ ஏடிஎம்கேல டெல்லிக்கு போகிறவங்க யார்? இப்போ யாரும் போக மாட்டாங்க இனிமேல்ட்டு. டெல்லினாவே ஆத்தாடி ஆளை விடு, டெல்லி போயிட்டு வந்தாவே பதவி போயிடுது அப்படின்ற மாதிரி டெல்லிக்கு போக மாட்டாங்க அதிமுகவில். ஆனால் தாவேக்கால டெல்லிக்கு போகிறவங்க யார் இருக்கிறாங்க? 3 பேர் இருக்கிறாங்க. டெல்லிக்கு என்ன பண்ண போவீங்க? போய் சும்மா அப்படி தலைநகர் எப்படி இருக்குது, நல்ல காற்று இருக்குதா, மோசமான காற்று இருக்குதா சுவாசிக்கவா போவாங்க? அங்கே போனாவே அரசியல், டெல்லியினுடைய தன்மை அது. அதனால் 3 பேர் இருக்கிறாங்க டெல்லி போகிறதுக்கு. அதனால் விஜய் அவர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்து இருக்கணும்.
இல்லை விஜயும் இதையே விரும்பி நானாக போய் பேசினா நல்லா இருக்காது, யாருன்னா ஒருத்தரை விட்டு பேசினா நல்லாயிருக்கும், அதை விரும்புகிறாரா என்ன நமக்கு தெரியாது. ஓகே, எல்லாத்துக்கும் வந்து ஒரு பிப்ரவரி மாதத்தில் ஒரு முடிவு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன ஏதுன்றது.
தவெகவில் செங்கோட்டையன் இணைஞ்சிருக்கிறாரு. அடுத்தடுத்து நவம்பர் மாதத்தில் இருக்கிறோம், தேர்தலுக்கு இன்னும் ஒரு 5-6 மாதங்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே என்ன மாதிரியான கட்டமைப்புகளை விஜய் ஏற்படுத்துவாருன்னு பார்க்குறீங்க?
நீங்கள் கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன் அப்படின்னா 5-6 மாதம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, அது எப்படி ஓடுன்னு தெரியாது. நவம்பர் முடிஞ்சு போச்சு, கையில் இருக்கிறது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலை நீங்கள் கணக்கில் சேர்க்கக்கூடாது. ஏன் ஏப்ரல் கணக்கில் சேர்க்கக்கூடாதுன்னா தேர்தல் அட்டவணை வந்துவிடும். அப்போது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து வேட்பாளர் பிரச்சாரம், கட்சி பிரச்சாரன்ற மாதிரி அது எப்படி போகுதுன்னே தெரியாது. அந்த 40 நாள் போயிடும். அப்போ உங்கள் கையில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அப்புறம் டிசம்பர். இந்த 5 மாதத்தில் ஒரு மாதத்துக்கு வந்து 4 வாரம் வருங்க. அப்போ 5 மாதத்துக்கு 20 வாரம். இப்போ விஜய் சாருக்கு வந்து வாரத்தில் 2 நாள் தான் ஒர்க் பண்ணுவார் அவர். இப்போ வாரத்தில் 2 நாள் தான் ஒர்க் பண்ணுவார்னா அவருக்கு வந்து ஒரு 70 நாள் தான் கையிலே இருக்குது. நான் லாஸ்ட்டு ஒரு மாதம் நான் ஃபுல்லாக சேர்த்துட்டேன் சார், அன்றைக்கி ஃபுல் டைம் தான் பண்ணி ஆகணும். தேர்தல் நேரத்தில் போயிட்டு இல்லைங்க இப்போது 2 டேஸ் தான் நான் பேசுவேன் அப்படின்லாம் இருக்க முடியாது. வேட்பாளர்கள் கோபமாயிடும். 70 நாளில் 234 தொகுதி சுற்றி வருதுன்றது விளையாட்டு அல்ல. அதுவும் அவர் கட்சி புதிய கட்சி, அவங்களாம் பூத் லெவல் ஏஜென்ட் 2லாம் போடுற அளவுக்குலாம் கெப்பாசிட்டி இல்லை. பூத் லெவல் ஏஜென்ட் 1 போடலை நிறைய இடத்துல. நம்ம கேட்டால் சொல்லுவாங்க 77 68,000 பூத்து எங்களுக்கு தெரியும், கணக்கு தெரியும், எம்மா ஆள் இருக்கிறாங்க எங்ககிட்ட அப்படின்னு. நம்ம போய் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா. அதனால் சரி, அந்த கட்சி வந்து ஒரு புதிய கட்சி எதிர்பார்ப்பதை விட அதிகமான ஓட்டு வாங்கும், அவர்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது அப்படின்றத நான் 100% நம்புகிறேன். ஆனால் ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுற பிரச்சாரம் இருக்குது பாருங்கள். கேட்டால் ப்ரோ வைப்பு பண்ணுங்க ப்ரோ அப்படின்றது, அதுக்கெல்லாம் என்ன ஓட்டு வருமோ அவ்வளோதான் ஓட்டு வரும். திட்டமோ மக்கள் சார். இன்னொன்று ஒரு சிலர் சொல்கிறாங்க உங்களுக்கு ட்ரெண்டு புரியல அப்படின்ற மாதிரி. என்னிடமும் விஜய் சாரோட ஃபேன்ஸு குடும்ப உறுப்பினரே ஒரு சிலர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ தப்பாக நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட நான் என்ன சொல்லுவேன்னா, எதில் பார்த்தேன் அப்படின்னா ஃபோனில் அப்படின்னா கொஞ்சம் வெளியில் வந்து பாருங்கள், தெருவில் போய் 4 பேர்கிட்ட கேளுங்க, வயசானவங்க கிட்ட கேளுங்க, விவசாயிங்கிட்ட கேளுங்க, வேலைக்கு போகிறவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னும் போது அப்போது கருத்து மாறும். நீங்கள் வெறும் ஃபோனையே பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அப்போது எங்கள் அண்ணன் சீமான் என்றைக்கோ முதலமைச்சர், ஸ்ரீலங்காக்கோ சேர்த்து சிஎம் ஆயிருப்பார், ஜனாதிபதி பிரசிடென்ட் ஆயிருப்பார். அவருக்கு இல்லாத ஈழத்தமிழில் உறவு மக்களா, இல்லை அவர் பேசாத உணர்வா? அதனால் அது வந்து வேறு, அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட், அது தேவை தான் அந்த எழுச்சி. இவரை பொறுத்தவரையில என்னென்னா, அவருக்கு நான் சொன்ன மாதிரி கையில் இருக்கிறதே இந்த அடுத்த 70 நாள் தான். இந்த 70 நாளில் இவர் என்ன பண்ண போகிறான்னு பார்க்கணும். டிசம்பரை பொறுத்தவரையில எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் வந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ்ஸு அந்த நியூ இயர்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஒரு வாரம் ஃபுல்லாக போயிடும். ஸோ கையில் இருக்கிறது டிசம்பர் 3 பார்த்தீங்கன்னா ஒரு டிசம்பர் 6 ஒரு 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 அமைதியாக போவோம். அப்புறம் டிசம்பர் 15 ஓபிஎஸ் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அப்புறம் எம்ஜிஆர் அவரோட நினைவு நாள் வரும், அம்மையார் ஜெயலலிதாவோட நினைவு நாள் வரும். இதெல்லாம் இப்போ சார் டிசம்பர், அப்புறம் புயல் வரும், மழை வரும். இப்போ டிசம்பரில் இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது டிசம்பரை சேர்த்தேன். இப்போ நான் டிசம்பர் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் இப்படி சொன்னேன். இப்போ டிசம்பரில் எத்தனை மாதம் இருக்குது அரசியல்வாதிக்கு வேலை செய்கிறதுக்கு? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் எப்படி வேலை செய்யணும்? தெருவிலே இருக்கணும் முதலமைச்சர் ஆகணும்னா. இப்போ நேற்று ஃபுல்லாக மணலி ஃபுல்லாக சுற்றி மாதவரம் ஃபுல்லாக நேற்று விஜய் விஜய் சார் தான் மனையமாக மாதவரம் தொகுதி ஜெயிச்சிருவாங்க. இன்னைக்கு காலைல பார்த்தா எங்கே இருந்தணும்? கொளத்தூரில் இருக்கணும். சாயந்தரம் பார்த்தா எங்கே இருக்கணும்? ராயபுரத்தில் இருக்கணும். அப்புறம் நாளைக்கு பார்த்தா திருப்பி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. அது மாதிரி தொகுதி தொகுதியாக போனால் தான் 70 நாளில் ஒரு நாளைக்கு 3 தொகுதி சுற்றினீங்கன்னா தான் 210 தொகுதி. கடைசியில் அந்த 10 திருப்பி மறுபடியும் 14 தொகுதி வரும். மக்கள் யோசிப்பாங்க இல்லையா? விஜய் வந்தார், ஓட்டு கேட்டார், பார்த்தாரு. ஒரு வாட்டி தான் நான் சொல்கிறது. நீங்கள் உடனே வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வருவார், வேட்பாளர் அறிவித்த உடனே வருவார். அவர் மக்களே சந்திக்க போகிறதில்ல பாருங்கள், அது அங்கே தான் போய் நிற்கும். அதனால் அவரோட அந்த எண்ணோட்டம் இது. ஸோ இது டிசம்பர் போயிடுச்சிங்களா, அடுத்து பொங்கல். பொங்கலில் ஒரு வேளை பரிசு கிரிசு போட்டுறாங்க பேங்க்கில். திடீர்னு திமுக வந்து இது வந்து வேலைக்கு ஆகாத போகுது, கொஞ்சம் எதிர் அலை வருதுன்றாங்க. அதனால் பணத்தை கிணத்தை போட்டாங்கன்னா ஒரு வாரம் வேறு யாரையும் பற்றி பேச மாட்டாங்க. விஜயை பற்றியும் பேச மாட்டாங்க, அதிமுக பற்றியும் பேச மாட்டாங்க. அதில் ஒரு வாரம் போயிடும். பொலிட்டிக்கலில் வந்து ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு நாள் மாறும். இப்போ நேரம் என்பது சுத்தமாக இல்லை. பிப்ரவரியை பொறுத்தவரையிலும் வந்து கூட்டணி கீட்டணி அந்த பொசிஷன் வந்துடும். மார்ச் வந்து வேட்பாளர் தேர்வு போயிடும். இப்போ விஜய் போன்ற கட்சிக்கு 214 தொகுதி அவர் தனியாக நிற்கிறாரு வச்சுக்கோங்களேன். ஒரு தொகுதிக்கு விஜய் கட்சியில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் தாவேக்கில் ஒரு 20 பேர் கேட்பாங்க சீட்டு. ஏன் 20 பேர் கேட்பாங்கன்னா, புதிய கட்சி, அந்த கட்சியில் ஏழை பாழைகள் இருக்கிறாங்க, அந்த கட்சியில் வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. அதாவது பணக்காரனாக இருக்கணும், கொள்ளையடிச்சவனாக இருக்கக்கூடாது, ஊழல்வாதியாக இருக்கணும், யார் வேணால் அண்ணனோட கட்சியில் இருந்தால் நமக்கு சீட்டு கிடைக்குன்ற அந்த நம்பிக்கை இருக்குது. இப்போ அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 20 பேர் 30 பேர் ஒரு தொகுதிக்கு சீட்டு கேட்பாங்க. அப்போ 234 தொகுதியில் இன்ட்டு நீங்கள் ஒரு 30 பேர் போட்டிங்கன்னா என்ன ஆயிடுச்சு? 700 800 பேர் வந்து விஜய் சந்திக்கணும். இதெல்லாம் தெரியும். அதான் சந்திக்கணும்னா எப்படி 20 பேரை உட்கார வச்சுட்டு உங்களை யாரோ ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும், அது யாருன்றது நான் இப்போ சொல்ல மாட்டேன், நான் அப்புறம் சொல்லுவேன், நல்லதே நடக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறது கிடையாது. நேர்காணல்னால் என்னது, கூப்பிட்டு உட்கார வச்சு எவ்வளோ நாளாக கட்சியில் இருக்கீங்க, என்னெல்லாம் போராட்டம் பண்ணியிருக்கீங்க, எதனா சிறை சென்று இருக்கீங்களா, உங்கள் குடும்ப பின்னணி என்ன, உங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியும், கடன் கிடன் ஆகி போயிடுச்சுன்னா நாளைக்கு தோற்று போயிட்டீங்கன்னா உங்கள் குடும்பம் நடுத்தரில் நிற்குமே, கடனாளி ஆகிடுவீங்களே, மாற்று விஷயம் எதனா இருக்கா, இது பகுதி நேரமாக பண்ணுறீங்களா இல்லை முழு நேர அரசியல்வாதியா, படிச்சிருக்கீங்களா, வழக்கு எதனா நிலுவையில் இருக்கா, இல்லை வெறும் வைப்பு பண்ணி போகிற வரவன் எவனா ஆபாசமாக அசிங்கமாக திட்டி எதனா லோக்கலில் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்கா, இதெல்லாம் கேட்கணும். இதெல்லாம் யார் கேட்கணும்னா வரவங்க போகிறவங்களாம் கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன். இதுக்கெல்லாம் நேரம் இருக்கா விஜய் சாருக்கு அப்படின்னு கேட்டால் தெரியாது. இது எப்போ நான் சொன்னதுக்கப்புறம் இப்போ இது எத்தனை போய் யாருன்னா அவர்கிட்ட போட்டுக்கணும், ஓ இதெல்லாம் பண்ணமான்னு கேட்பார். புதுசாக சொல்லலை நான், இது நடைமுறையில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இது இல்லாமல் தேர்தல் ஆணையத்துக்கு போகணும் வரணும், சிபிஐ வேறு இருக்குது, அதை வேறு மறந்துட்டேன் நான். சிபிஐ விசாரணை, அவங்க திடீர்னு ப்ளீஸ் கம் ஃபார்வேர்டு, நாங்கள் ஆது அர்ஜுனா புஷி ஆனதெல்லாம் விசாரிச்சிட்டோம், நீங்கள் ஐ விட்னஸ்ஸு, நீங்கள் என்ன பேசும்போது பார்த்தீங்களோ அதை அப்படியே எழுதி கொடுங்கன்னு வாங்க. எழுதி கொடுக்கும்போது சார் இதில் பாருங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் இல்லை, இது வேண்டாம், ஃபஸ்ட்லேருந்து எழுதுங்கன்னுவாங்க. இதெல்லாம் வந்து அடிக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க, ஆனால் கேட்பாங்க, நாங்கள் ஃபஸ்ட்லேருந்து எழுதணும். ஆமாங்க, வேறு யாருன்னா வச்சு இல்லை இல்லை நீங்களே எழுதுங்க. அட்வொகேட்லாம் வச்சுக்கலாம், அது கூட எல்லா நேரத்துலையும் கிடையாது அசிஸ்டன்ஸ்க்கு. இதை நான் சேர்க்கல. அப்புறம் தேர்தல் ஆணையத்தில் சின்னம் கேட்கும்போது நீங்கள் ஒன்று கேட்பீங்க. நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பேட்டு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொசு மருந்து அடிக்கிற பேட்டு எடுத்து கொடுப்பாங்க. இல்லைங்க நாங்கள் இந்த பேட்டு கேட்கல, அந்த பேட்டு இல்லை, இந்த சின்னம் இருக்குது, பேட்டெல்லாம் கொடுக்குறதில்ல. ஏன் அது வேறு ஒருத்தர் கேட்டுக்கிறாரு, யாருன்னே தெரில, அவருக்கு பேட்டுன்றி போப்பா சொல் பேச்சு கேட்கணும் அப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான் சூசகமாக ஹிந்தியில். அப்போ என்னன்னா யாரை போய் பார்க்குறது, ஜியோட வேலையாக இருக்குமோ, இல்லை இது ஜி ஜின்பிங்கோட சூழ்ச்சியாக இருக்குமோ, நம்ம ஒரு கிரிக்கெட் பேட்டு தானே கேட்டோம், சின்னமாக கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் சரி அது தரலன்ட்டாங்க. அடுத்து ஒரு 3 சின்னம் அப்புறம் போய் கேட்பாங்க, சரி வேறு எதனா ஒன்று கொடுங்க, மெழுகுவத்தி இல்லை வந்து ஏதோ ஒரு டார்ச் லைட்டு, திருப்பி டார்ச் லைட் கேட்க முடியாது, ஆல்ரெடி போட்டு உடச்சாச்சு அதை, வேறு எதனா ஒன்று கேட்குறேன், அதுலேயும் பிரச்சனை வரும். இது மாதிரிலாம் இருக்குது நிறைய நடைமுறை சிக்கல் இதெல்லாம். இப்போ தான் இவங்க புதுசாக இவங்க என்ன நினச்சின்னுக்கிறாங்க, வரும் அப்படியே ப்ரோ கான்ஃபிடண்ட்டாக இருங்க அப்படின்னு ஒரு 30 நிமிஷம் டிஎம்கேவை திட்டி பேசிட்டா எல்லாமே அதோட அரசியல் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. நேரம் அவங்கக்கிட்ட இல்லை, நேரம் ரொம்ப பொன்னானது. உஷாராக எங்கன்னா போய் கூட்டணி கிட்டணி சேர்த்துட்டா அவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்து பாதி வேலையை பலு கம்மி பண்ணி விடுவா, இவர் தப்பிச்சிருவார். நான் ஒரு பத்திரிகையாளராக என்ன பண்ணேன்னா, அவர் தனியாக தான் நிற்கணும். தனியாக நின்று அது என்ன நடக்குதுன்றதை நாட்டு மக்கள் பார்க்கணும், நானும் அதை பார்க்கணும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அவர் தனியாக நிற்கிறாரா கூட்டணியில் நிற்கிறாரா பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை தனியாக நிற்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வல்ல இயற்கையை வேண்டிக்குவோம்.
உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.